ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டிங்க. இது ஆக்சுவலாக வந்துங்க மழை நீரோடைங்க. எங்கள் தாத்தா காலத்துலேருந்து கொள்ளு தாத்தா காலத்துலேருந்து மழை தண்ணி தான் வந்துட்டுருக்குது. ஒரு 20 வருஷமாக புளியம்பட்டி நகராட்சி தண்ணி வர இந்த பக்கம் வந்துட்டுருக்குது. அது இத்தனை நாளாக கம்முன்னு போயிட்டு தான் இருந்தது. இப்போ என்ன ஸ்கீமுன்னு தெரியல. நடு பள்ளத்துக்குள்ளே கொண்டு வந்து இந்த மாதிரி பெட்டி பெட்டியாக கட்டி வச்சுருக்குறாங்க. இது கட்டுறதுனால என்ன ஆகுது, தண்ணி பூரா ஸ்டாக் ஆகுது. ஸ்டாக் ஆனால் கொசு வருது. யாரும் குடியிருக்க முடியறதில்ல. எல்லோரும் அடிக்கடி காய்ச்சல்ன்ட்டு படுத்துக்கிறாங்க. ஒரு 10-20 நாளுக்கு முன்னாடி ஒரு மழை வந்து இந்த சந்திலையெல்லாம் பூந்து எல்லார் வீட்லேயும் பூந்துருச்சு. நாங்கள் நகராட்சியில் தகவல் கொடுத்துருக்குறோம். அவங்க கொடுத்தா சரி சரின்னு கேட்டுக்கிறாங்க. சரி, நம்ம எத்தனை நாளைக்கு தான் பார்த்துட்டே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் ஒன்று அனுப்பிச்சிருக்குறோம். அந்த லெட்டர் காப்பி வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்குங்க, எங்கள் ஈரோடு மாவட்ட கலெக்டருக்குங்க, கோபி ஆர்டிஓக்குங்க, சத்தி தாசில்தாருக்குங்க, எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருக்குறோம். அவங்க கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு நாங்கள் பொதுமக்கள் சார்பாக நம்புகிறோம்.
இப்போ இத்தனை பக்கம் நீங்கள் கொடுத்துருக்குறீங்களே, ஏதாச்சும் பதில் கொடுத்துருக்காங்களா?
இன்னும் பதில் வரலைங்க. இன்னும் ஒரு 10 நாள் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க.
இந்த பணி எப்போ ஆரம்பிச்சதுங்க?
6 மாதம் ஆச்சு.
6 மாதம் ஆச்சுங்களா? 6 மாதம் அதுக்கு முன்னாடி நீங்கள்லாம் எதிர்ப்பு ஒன்றும் தெரிவிக்கலையா? இந்த ஸ்கீம் கொண்டு வரணுன்னெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக வந்து இந்த பக்கம் 5 அடி செவுரு, அந்த பக்கம் 5 அடி செவுரு, தண்ணி வர தண்ணி அப்படியே போயிருந்து எங்கிட்ட சொன்னாங்க. அதை நம்பி நாங்கள் கம்முன்னு விட்டுட்டோம். அப்புறம் பார்த்தா பெட்டி பெட்டியே கட்டுறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இடையில கொஞ்சம் எல்லாம் வேலை ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. இப்போ பூரா பெட்டி பெட்டியே கட்டி வச்சுருக்கிறாங்க. கேட்டால் தண்ணி ஸ்டோரேஜ் பண்ணி நாங்கள் நல்ல தண்ணியாக பண்ணுறோங்கிறாங்க. இங்கே தண்ணி தேங்கினா என்ன ஆகுது, மறுபடியும் இப்போ கொசு தான் வருது. இப்போ மழைநீர் ஓடையில் வந்து புறக்க பில்டிங் இருக்கிறதுனால 1970, 1994 இந்த வருஷமெல்லாம் பார்த்தோம்னா வரலாறு கால மழைங்க. தண்ணி வந்து 2 சைடு ஃபுல்லாக வரும்போது என்ன ஆகுது, இங்கே இடைஞ்சலா இந்த பில்டிங் இருக்குது, அடிச்சுட்டு தான் போகுது. போக முடியாத சூழ்நிலைக்கு என்ன ஆகுது, பக்கத்தில் குடியிருப்புகள்லாம் இருக்குது. அப்படியே வீடியோவில் காட்டுங்க. அந்த குடியிருப்புக்குள்ளேயே இப்போ 10-20 நாளுக்கு முன்னாடி தண்ணி உள்ளே போயிருச்சு. இதே வந்து நான் சொன்ன வருஷத்தில் பேஞ்ச மழை மாதிரி பேஞ்சா தண்ணி எச்சா தான் குடியிருப்புக்குள்ளே போகும். இதனால் மக்கள் ரொம்பவுமே பாதிக்கப்படுவாங்க.
இப்போ வந்து மேற்கொண்டு என்ன நடவடிக்கை எடுக்கலான்ட்டு இருக்கிறீங்க நீங்கள்? அரசு வலியுறுத்தக்கூடிய செய்தி என்ன உங்களுது?
அது இப்போ லெட்டர் அனுப்பிச்சிருக்கிறோம். பொதுமக்கள் சார்பாக 100 பேர் கேட்டிருக்கிறோம். தமிழ்நாடு அரசு இது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இல்லாட்டி நாங்கள் இந்த ஏரியாவை காலி பண்ணிட்டு வேறு பக்கம் போக வேண்டியது, வேறு வழி இல்லை.
ஓகே, நன்றி.